காலேஜில் படிக்கும்போது வந்து எனக்கு பிரின்ஸ்பால் ஒரு கிளாஸ் எடுக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார். Education is a tool. அது வந்து நம்மளுடைய லைஃப்பில் நம்மளை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த டூல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். என் லைஃப்லேயே அது நிறைய சேஞ்ச் நான் பார்த்தேன். நானே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது திருப்பூரில் இந்த பனியன் கம்பெனியில் வேலை பார்த்தேன். ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், நின்றுனே வேலை செய்யணும், உட்காரவே முடியாது, நின்றுனே வேலை செய்யணும். அப்படி பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் எனக்கு அவங்க கொடுத்த சம்பளம் வந்து எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நின்றுனே வேலை செஞ்சா. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணால் ஆறு ரூபா தான் வருது. இது நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம். அப்புறம் லயோலா காலேஜில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன், அப்புறம் எம்எஸ்டபிள்யூ படித்தேன், அப்புறம் பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷனும் படித்தேன். அதே லயோலா காலேஜில் எனக்கு கிளாஸ் எடுக்கிற சான்ஸ் கிடச்சிச்சு. ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுற பசங்களுக்கு வந்து இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க. அப்போ எனக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம்? நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு கிளாஸ் எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. மூணு கிளாஸ் ஒரு நாளைக்கு ரெண்டே கால் மணி நேரம் கிளாஸ் எடுத்தா எனக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. இப்போ பாருங்க, பன்னெண்டு மணி நேரம் நின்றுனே வேலை பார்த்து எழுபத்தஞ்சு ரூபாய் சம்பளம் வாங்கினேன். அந்த டிகிரியெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் வெறும் ரெண்டே கால் மணி நேரம் வேலை பார்த்து நானூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கினேன். அப்போ அந்த ஃபாதர் சொன்ன சொல்லி கொடுத்தது எனக்கு அப்படியே என் லைஃப்ல அப்படியே நான் பார்த்தேன் அது. அதே மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பை எதுவுமே மிஸ் பண்ணவே கூடாது. அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணா எல்லாருமே வாழ்வில் வந்து முன்னேறலாம். என்ன எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.